ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்த இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் இனிதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கல மாங்கல்ய சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதிம் மதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். சுவாதி நட்சத்திரத்தின் பலன்கள் எப்படி இருக்கும்? அதாவது சுவாதி நட்சத்திரம் என்பது ராகுவினுடைய நட்சத்திரமாகும் சுவாதி. அப்போது இதிலே உள்ள நான்கு பாதங்களும் துலா ராசியிலே வருகிறது. இதன் அதிபதி ராகு பகவான். அப்போது இந்த நான்கு பாதங்களிலே பிறந்தவர்கள், அப்போது ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, சிறந்த கல்வியாளனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. பேசக்கூடிய இனிமையாக பேசக்கூடிய ஆற்றலும் எழுத்தறிவும் படிப்பும் இந்த ஜாதகனுக்கு நல்ல முறையிலே இருக்கும். பணம் பொருள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே இந்த ஜாதகனுக்கு நல்ல தாராளமான செல்வ வளங்களை கொண்டவனாக இருப்பான். மெய்யறிவாளன். சமூகத்தில் பெரிய பெரிய மனிதர்களை எல்லாம் நண்பர்களாக கொண்டிருப்பான். இதனால் அந்த ஜாதகனுக்கு லாபங்கள் அதிகமாக வரக்கூடியதாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜாதகனுக்கு சமூகத்தில் வெளி உலகத்தில் நல்ல பேரும் புகழும் செல்வ வளமும் பண வளமும் வாக்கு வளமும் நிறைந்தவனாக இருப்பான். நல்ல வசதி வாய்ப்புகளோடு வாழ்பவனாகவும் இருக்க வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலே பிறந்தவர்கள் சிறந்த ஞானியாவான், சிறந்த அறிவாளியாவான். எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுபவனாக இருப்பான். எதிரிகள் என்பது இந்த ஜாதகனுக்கு கிடையாது. சிறந்த அறிவாளி, ஞானி. முக்கியமான ஒரு விஷயத்தை, ஒரு செயலை, ஒரு தொழிலோ ஒரு செயலையோ இல்லை ஒரு பேச்சு வார்த்தையையோ எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த ஜாதகனிடம் தெரிவிக்கலாம்.
இவனை விட்டு வெளியிலே அந்த வார்த்தையோ செயலோ பொருளோ ஏதோ ஒன்று போகாது. தலை போகிற மாதிரி விஷயமானாலும் மான மரியாதை போகக்கூடிய சமாச்சாரம் விஷயமானாலும் இந்த ஜாதகனிடம் பகிர்ந்து கொள்ளலாம். வார்த்தையை வெளியிட மாட்டான். அப்போ என்னாகும், எதையுமே தன் உள்ளே இருக்க வேண்டும் என்று எண்ணி வாழ்ந்து கொண்டிருப்பவனாக இருப்பான். ஏன்னா சில பேர் என்ன சொல்லுவாங்க, ஒன்று வந்தால் ரெண்டாக சொல்லிடுவாங்க வெளியே. அவன் ஒன்று சொல்லியிருப்பான், ஏதோ ஒன்று, இவன் சொல்கிறது ரெண்டாக சொல்லிடுவான். அது நன்மையோ தீமையோ அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் இந்த சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலே பிறந்தவனுடன் நீ எந்த மாதிரி விஷயம் பேசினாலும் தன்மானம் கொண்டு அதை அடக்கி வைப்பான் அப்படின்னு சொல்லலாம். மூன்றாம் பாதத்திலே பிறந்தவர்கள் சிறந்த திறமைசாலி, சண்டையிடுவதில் வல்லவர். இவரிடம் சண்டையிட்டால் எதிராளி தோற்றுப்போகக்கூடிய அளவிற்கு சண்டையிடுவார். பேச்சாலும் சரி, எதிலாக இருந்தாலும் சரி. அப்போது இவரை எதிர்கொள்ள முடியாது. ஆனால் பிரச்சனைகளும் சண்டை சச்சரவுகளும் இந்த ஜாதகனுக்கு அதிகமான அதிகமான சூழ்நிலையிலே வந்து போகும். வாழ்க்கையே பிரச்சனையாக தான் இருக்கும். இருந்தாலும் அதை சாதித்து வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்து வாழ்க்கையை ஒரு வெற்றி முனையில் கொண்டு செல்லக்கூடிய திறமையும் ஆற்றலும் இந்த ஜாதகனுக்கு உண்டு. அதே போல ஏதாவது ஒரு ஆயுதம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே இந்த ஜாதகனுக்கு எப்போதும் கூடவே இருக்கும். ஆயுதம் நீங்கள் எப்படி வேணாலும் நினச்சிக்கலாம், அது வேறு விஷயம். அப்போது ஆயுதங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த ஜாதகன் கூட உடன்பிறப்பு போல கூட வைத்திருப்பான். வெளியில் சுற்றினாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, தோட்டத்துக்கு போனாலும் சரி, வெளியில் வந்தாலும் சரி, ஆயுதமோடு தான் வருவான், ஆயுதமோடு தான் போவான். ஆனால் எளிதில் இவரை கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவரை அதிக அளவிற்கு நண்பர்களோ சுற்றத்தாரோ தொடர்பில் இருக்க மாட்டார்கள். ஏன்னா இவன் பேச்சுவார்த்தை அந்த மாதிரி கடினமான வார்த்தைகள் இந்த ஜாதகனிடம் உண்டு. அப்போ வெளி தொடர்புகள், உறவு முறையிலான தொடர்புகள் எல்லாமே குறைவானதாக இவருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நான்காம் பாதத்திலே பிறந்தவர்கள் சண்டை சச்சரவுகளிலிருந்து விலகி இருப்பது நல்லது. ஏன்னா இவரை தேடி வரோம், இவ விலகிக்கலாம். ஏன்னா விலகிறது நல்லது. பார்க்கலாம் அப்படின்னா சிக்கலில் மாட்டிக்கொண்டு லாஸ் ஆகிறது யார்? நீ தான் லாஸ் ஆவ, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் இந்த ஜாதகன் எச்சரிக்கையுடன் செயல்படுவது சிறப்பை தரும். அதே போல் பேச்சு திறமை அதிகம் உள்ளவன். சண்டை சச்சரவுகளை பார்த்து ரசிக்கக்கூடியவனாக இருப்பான். முன்னுக்கு உள்ளம் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுபவனாக இருக்கவும் வாய்ப்புகள் உண்டு. கூட இருக்கிறவங்கிட்டயே சண்டை மூட்டி விட்டுருவான். இந்த மாதிரி பழக்கமும் இந்த ஜாதகனிடம் உண்டு. யாரிடம்? இந்த சுவாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலே பிறந்தவர்களிடம் உண்டு. அதனால் இவர்களிடம் பழகும் நண்பர்களோ உறவினர்களோ சகோதர சகோதரிகளோ அதிக எச்சரிக்கையுடன் இருப்பது மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இப்படி சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணநலன்களும் குண அதிசயங்களும் செயல்பாடுகளும் மேற்கூறிய முறையிலே இருக்கும். வணக்கம்.